ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெற்றோருக்குங்க. ஸோ பெற்றோர்களாகிய நீங்கள் வந்து இந்த 2 மாதம் கோடை விடுமுறையில் வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சில முக்கியமான விஷயம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து இந்த மொபைலில் டிவியில் வந்து வெட்டியாக வந்து பொழுது கழிக்காமல் வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் வந்து செய்யக்கூடிய ஒரு 12 முக்கியமான விஷயம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் பேங்க்குக்கு போகும்போது கண்டிப்பாக உங்கள் குழந்தையும் கூட்டிகிட்டு போங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அந்த செல்லான் வந்து எப்படி ஃபில் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஒரு சேமிப்பின் அவசியத்தை பற்றி சொல்லிக் கொடுங்க. சேமிப்பினால வந்து வரக்கூடிய பலன்கள் பற்றி அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஏடிஎம்ல பணம் எடுப்பது எப்படி, ஏடிஎம்ல வந்து பணம் டெபாசிட் பண்ணுறது எப்படி, ஸோ இது மாதிரி ஒரு சில பேங்க்கில் வந்து பண்ணுற ஒரு சில ப்ராசஸ்லாம் வந்து சொல்லிக் கொடுங்க. ஸோ ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா உங்கள் பிள்ளையை வந்து ஒரு சில முக்கியமான பிளேஸுக்கெலாம் கூட்டின்னு போங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அனாதாசிரமம் ஆகட்டும், இல்லை முதியோர் இல்லம் ஆகட்டும், இல்லை மனநல காப்பகம் ஆகட்டும், ஸோ இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்து நீ கூட்டிகிட்டு போங்க. அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வாழறவங்களாம் வந்து எப்படி வந்து இது மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் தள்ளப்பட்டாங்க, அவங்க படும் அவதைகள், அப்புறம் அவங்க படும் துன்பங்கள், துயரங்கள், ஏக்கங்கள்லாம் வந்து புரிய வைங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் செய்யும் போது உங்கள் பிள்ளைகளுக்கு கிடைச்ச வாழ்க்கையை வந்து பெருசாக நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து திருப்தியாக வாழ்வாங்க. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா உங்கள் பிள்ளைகளை வந்து உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்க அந்த குளங்கள், ஆறுகள், கடல்கள், ஸோ இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு நீச்சல் அடிக்க சொல்லிக் கொடுங்க. ஸோ நீச்சல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஆரோக்கியமான விஷயங்க. அதாவது நம்ம உடம்புக்கும் ஆகட்டும் மனசுக்கும் ஆகட்டும் இந்த நீச்சல் வந்து அடிக்கிறவங்க வந்து ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தற்காப்புக்காக இந்த நீச்சலை நீ கற்றுக்கிட்டே ஆகணுங்க. ஸோ சப்போஸ் வந்து உங்கள் நியர்பை இருக்க குளங்கள், ஆறுகள், கடல்கள் எதுவுமே உங்கள் ஊரில் இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்விம்மிங் பூல் ஏதாச்சும் ப்ரைவேட்டாக நடத்திட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு கூட கூட்டிகிட்டு போயிட்டு எனக்கு சொல்லிக் கொடுங்க. ஸோ நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து மரக்கன்றுகளை வந்து பரிசாக கொடுத்து அவங்களே தண்ணி ஊற்றி வளர்க்க சொல்லுங்க. ஸோ மரம் வளர வளர பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்மால் கிஃப்ட்லாம் வந்து அவங்களுக்கு சர்ப்ரைஸாக கொடுத்து அவங்கள ஊக்கப்படுத்துங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வருங்காலத்தில் மரம் இல்லாமல் மழை வராதுங்க, மரம் இல்லாமல் சுவாசம் இருக்காதுங்க. ஸோ கண்டிப்பாக மரத்துடைய முக்கியத்துவம், நேச்சுரலுடைய முக்கியத்துவம் அவங்களுக்கு புரிய வைங்க. அஞ்சாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த 2 மாசத்துல வந்து ஒரு முறையாச்சும் வந்து நீங்கள் ரத்த தானம் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பெற்றோர்களாகிய நீங்கள் தாங்க ரத்த தானம் பண்ண, குழந்தைக்கு இல்லை. ஸோ நீங்கள் ரத்த தானம் பண்ணும்போது உங்கள் குழந்தையும் கூட்டிகிட்டு போங்க. உங்கள் குழந்தைக்கு முன்னாடி நீங்கள் ரத்த தானம் பண்ணுங்க. ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா ரத்த தானத்தின் அவசியத்தை வந்து கண்டிப்பாக வந்து அவங்க உணர்வாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள் பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா உங்களை பார்த்து பெருமை கொள்வார்கள். அதாவது எங்கள் அப்பா தான் எனக்கு ஹீரோ, எங்கள் அம்மா தான் வந்து கெத்து, ஸோ அப்படின்னு அவங்களுடைய லைஃப்பில் அவங்களை வந்து பெருசாக நினைப்பாங்க. ஸோ ஆறாவது விஷயம் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயங்க, அரசாங்க மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போங்க. அங்க வந்து இருக்கும் நோயாளிகள் படும் கஷ்டத்தை வந்து அவர்கள் கண்முன் காட்டுங்க. அந்த மருத்துவமனையில வந்து விபத்தினால் அடிபட்டு சிகிச்சை பெற்று வருபவரை காட்டுங்க. ஸோ அது மாதிரி பார்க்கும்போது அவங்க படுற துயரம், அதாவது ஆக்சிடென்ட் ஆனா எந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் படுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா வந்து உங்க பிள்ளைகள் வாகனம் ஓட்டும் போது கேர்ஃபுல்லா ஓட்டுவாங்க. ஸோ பாதுகாப்பா வந்து வண்டி ஓட்டுவாங்க. ஸோ ஏழாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருக்கும் வந்து சொந்த கிராமம் இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பாட்டன், முப்பாட்டன் இவங்கெல்லாம் வந்து டைரக்டா வந்து நகரத்துல வந்து பிறந்தது இல்லை. அவங்க வந்து பூர்வீகம் பார்த்தீங்கன்னா கிராமமாக தான் இருக்கும். ஸோ அது மாதிரி வந்து உங்களுக்கு கிராமம் வந்து ஏதோ உங்களுடைய பாட்டன் வந்து முப்பாட்டன் வந்து எந்த கிராமத்துல இருந்தாங்களோ ஸோ அந்த கிராமத்துக்கு கூட்டிட்டு போங்க. ஒரு நாள் கூட்டிட்டு போயிட்டு அங்க இருக்கிற அந்த விவசாயம் எப்படி பண்றாங்க, ஸோ அது மட்டும் இல்லாம அங்க வந்து மக்கள் வந்து எப்படி வாழறாங்க மகிழ்ச்சியா, ஸோ இதெல்லாம் வந்து காட்டுங்க. அதாவது நம் முன்னோர்களின் விவசாய முறைகளே ஆகட்டும், இல்ல அவங்க வாழ்க்கையையும் ஆகட்டும், அவர்களின் பெருமைகளையும் ஆகட்டும், அதற்காக வந்து அவர்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் கூறுங்க. ஸோ உங்க குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உணவை வந்து எப்படி உற்பத்தி பண்றாங்க இதெல்லாம் சொல்லி கொடுங்க. ஸோ அப்பதான் அவங்க சாப்பிட்ற சாப்பாடை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. எட்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்க பிள்ளைகளை வந்து உங்களுக்கு நேர்மையாக இருக்க நீதிமன்றமாகட்டும், இல்லை காவல்துறையாகட்டும், அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸ் ஆகட்டும், இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போங்க. அரசாங்கம் வந்து எப்படி செயல்படுதுன்ட்டு அவங்களோட காட்டுங்க. எந்த மாதிரி விதிகளை வந்து அவங்க வந்து மேற்கொள்றாங்க, ஸோ இதெல்லாம் காட்டுங்க. ஏன்னா வந்து இப்பவே வந்து இதெல்லாம் நீங்க இந்த பிளேஸ்லாம் கூட்டின்னு போனீங்கன்னா உங்க பிள்ளைகளுக்கு வந்து எதிர்காலத்துல வந்து எந்த துறைக்கு வந்து போகலாம் அப்படின்னு சின்னதா வந்து ஒரு இன்ட்டு கொடுக்குற மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துக்குலாம் நீங்க கூட்டின்னு போனீங்கன்னா கவர்மெண்ட் வந்து எப்படி செயல்படுதுன்னு நீங்க கற்றுக் கொடுத்தீங்கன்னா ஃபியூச்சர்ல பார்த்தீங்கன்னா எந்த துறைக்கு வந்து அவங்க போகலான்ட்டு அவங்களே முடிவு பண்ணுவாங்க. இது ரொம்பவே கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஸோ ஒன்பதாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்க குழந்தைகிட்ட சின்ன சின்ன ஆசைகளை வந்து கேட்டறியுங்க. ஸோ அதற்காகவே நாங்கள் இருக்கிறோம் என்பதை வந்து அவங்க மனசுல வந்து ஆழமா பதிய வைங்க. ஸோ அது மட்டும் இல்லாம அவர்களுக்காக வந்து சிறு சிறு விளையாட்டு பொருட்களை பார்த்தீங்கன்னா நீங்களே செஞ்சு அதை வந்து எப்படி செய்யணும்னு அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க. ஸோ அதாவது கலை முக்கியங்க, கைக்கலைன்றது ரொம்பவே முக்கியம். அதுக்கப்புறம் அவங்களே வந்து அந்த பொருளை செய்ய சொல்லி அவங்களுடைய நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா பரிசளிக்க சொல்லுங்க. ஸோ அவங்க நண்பர்கள் பரிசு வாங்கும் போது ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கும் வந்து ஆர்வம் வரும். ஸோ இது மாதிரி நம்மளும் செய்யணுன்ட்டு. இது வந்து ஜஸ்ட் ஒரு மோட்டிவேஷன் தாங்க. ஸோ 10வது விஷயம் பார்த்தீங்கன்னா, அனைத்து மத கோவிலுக்கும் கூட்டிட்டு போங்க. அதாவது இந்த மதம் அந்த மதம்னு இல்லாமல் எல்லா மத கோவிலுக்கும் கூட்டிட்டு போங்க. எல்லோருடைய வழிபாட்டு முறைகளையும் வந்து அவங்கள வந்து பார்க்க சொல்லுங்க. பார்த்துட்டு அனைத்து மதமும் பார்த்தீங்கன்னா அன்பை மட்டுமே போதிக்கிறது என்ற உண்மையை வந்து கண்டிப்பா வந்து அவங்க உணரணுங்க. ஸோ இது மாதிரி பண்ணும்போது அன்பால் வந்து அனைத்தையும் வந்து பெற முடியும் என்பதை வந்து கண்டிப்பா அவங்க உணர்வாங்க. ஸோ 11வது விஷயம் பார்த்தீங்கன்னா இறை தியானம்ங்க. அதாவது இறை தியானம் என்றால் என்ன என்று அவர்களுக்கு வந்து அறிமுகப்படுத்துங்க.
ஸோ 12வது விஷயம் பார்த்தீங்கன்னா, வீட்டிற்கு வந்து உங்களுடைய வீட்டுக்கு வந்து என்னென்ன பொருள் தேவை என்ற லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா அவர்களாகவே வந்து எழுத சொல்லி பணத்தையும் கொடுத்து கூடவே நீங்கள் வந்து செல்லுங்க. ஸோ அவர்களாகவே வந்து கணக்கு பார்த்து வாங்கிய பொருளுக்கு சரியான பணத்தை வந்து கொடுக்க சொல்லுங்க. ஸோ பணத்தின் அருமையும் சிக்கனமும் சேமிப்பும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு புரிய வரும். ஸோ நான் இந்த வீடியோவில் சொன்ன இந்த 12 விஷயத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தையை வந்து செய்ய முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் உங்கள் குழந்தை வந்து ஒரு அதி புத்திசாலியான குழந்தையாக வளருங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையின் முக்கியத்துவம் வந்து அவங்க நல்லா புரிய வரும். ஸோ கண்டிப்பாக வந்து அவங்க எந்த துறைக்கு போனாலும் வெற்றி காணுவாங்க. அவங்க எடுக்கிற முடிவு எல்லாமே வெற்றியில் போய் முடியுங்க. ஸோ முக்கியமாக வந்து இந்த வெக்கேஷனில் வந்து ஐபிஎல்ல நீங்கள் பார்த்துக்கிட்டே உங்கள் குழந்தைகளின் பொன்னான நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ இந்த வெக்கேஷன் டைமில் பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைகளுடைய பொன்னான நேரத்தை வந்து வெறும் அந்த பொழுதுபோக்கில் மட்டும் வந்து வேஸ்ட் பண்ணுறாதீங்க. ஸோ இந்த வெக்கேஷன் டைமில் யூஸ்ஃபுல்லான விஷயத்த பண்ணுங்க. வாழ்க்கையை வந்து எப்படி வாழணும், வாழ்க்கை முறையை வந்து கற்றுக் கொடுங்க. ஸோ இந்த தகவல் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன பாயிண்ட்ஸில் வந்து ஏதாச்சும் விட்டு போயிருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து அந்த பாயிண்ட்ஸை வந்து நீங்களே வந்து கடைப்பிடிங்க. ஸோ இந்த தகவல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.